ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். பர்ஃபெக்டான ரொம்பவே சுவையான ஒரு சேமியா பாயாசம் எப்படி செய்யுதுதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். பாயசத்தோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வரும். இதுக்கு அடி கனமான ஒரு கடாய் எடுத்திருக்கேன். ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. அதில் நமக்கு தேவையான அளவு நெய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இதில் முந்திரி பருப்பு சேர்த்து வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பு ஒரு பத்து பன்னெண்டு முந்திரி பருப்பு இருக்கும். அதை இது போல் ரெண்டு ரெண்டாக நம்ம உடச்சி வச்சுருக்கோம். முழு முந்திரி பருப்பு இருந்ததுனாலும் அதை நீங்கள் இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு இது போல் நல்ல ஒரு கோல்டன் கலரில் முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு இவ்வளவு தான் சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இதை விட கூடுதல் அளவில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அது நம்மளோட விருப்பமும் தேவைக்கும் ஏற்ற மாதிரி. நெய் இருக்கும், அதே நெய்லியே ரொம்ப குறைவான அளவு சேமியா சேர்க்கிறேன். அளவு அப்படின்னு பார்த்தா இது வெயிட்டில் சொல்லலை, நான் மெஷர்மெண்ட் கப்பில் இருக்கிறதுலையே கால் கப் அப்படின்ற அளவு இருக்கும். அதாவது சின்ன கப்பு. அந்த கப்பில் நல்லா ஃபுல்லாக ஒரு கப் அளவு அளந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் நம்ம டீ குடிக்கிற கிளாஸ் இருக்கும் இல்லைங்களா, டீ காஃபி குடிக்கிறதுக்கு ஒரு ஹண்ட்ரட் எம்எல் அளவுள்ள கிளாஸ் இருக்கும். அந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவு அளந்து சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சேமியா நிறைய சேர்த்துட்டிங்கன்னா பாயசம் நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, அந்த கன்சிஸ்டன்சியில் வராது, திக்காக மாறிடும். அதனால தான் சேமியாவை கைவிடாமல் நெய்யிலேயே தீயை நல்லா குறைச்சி வச்சு இது போல் நல்லா கோல்டன் ப்ரௌனில் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். ஏற்கனவே வறுத்த சேமியா நம்ம வாங்கியிருந்தாலுமே கூட அந்த சேமியாவை இது போல் நீங்கள் வறுத்துக்கோங்க. கைவிடாமல் வறுக்கும் பொழுது தான் எல்லா பக்கமும் இது போல் நல்லா கோல்டன் கலரில் நமக்கு வறுப்பட்டு வரும். அப்படியே விட்டுட்டா ஒரு சைடு நல்லா செவந்துடும், இன்னொரு பக்கம் அப்படியே ஒயிட்டாகவே இருக்கும். இந்த கலர் வர வரைக்கும் சேமியாவை வறுத்துக்கோங்க. இதுதான் ஒரு பர்ஃபெக்டான பதம். இந்த பதம் வந்த பிறகு சேமியாவை கடாயில் இருந்து நம்ம எடுத்துடலாம். இப்போ ஸ்டவ்வில் இன்னொரு ஒரு பக்கம் ஒரு தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. தண்ணியோட அளவு ஒரு அரை லிட்டர் இருக்கும். அந்த தண்ணி நல்லா கொதித்த பிறகு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அதில் வறுத்த சேமியாவை சேர்த்துடணும். ஸ்டவ் ஆனில் இருக்கக்கூடாது, தண்ணி நல்லா கொதிச்சிருக்கணும். அதில் வறுத்த சேமியாவை சேர்த்துட்டு தட்டு போட்டு மூடி அப்படியே வச்சுடுங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும்.
இப்போ சேமியா வறுத்த அதே கடாயை ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு அதில் ஒரு லிட்டர் அளவுள்ள திக்கான பால் சேர்த்துக்கலாம். காய்ச்சின பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, காய்ச்சாத பாலாக இருந்தாலுமே நீங்கள் சேர்த்து நல்லா இந்த பாலை சுருங்க காய்ச்சிக்கலாம். நான் ஏற்கனவே காய்ச்சின பால் தான் ஒரு லிட்டர் அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு கலந்து கலந்து விட்டால் பால் நல்லா நமக்கு சுருங்கி திக்காக க்ரீமியாக கிடைக்கும். இப்போ இந்த பால் சுருங்கிறதுக்கு நமக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அதாவது ஒரு இருபது நிமிஷமாவது ஆகும். அந்த மாதிரி வேணால் நமக்கு ரொம்ப சீக்கிரமாகவே பாயசம் ரெடி ஆகணும் அப்படின்னா நீங்கள் முக்கால் லிட்டர் அளவு பால் எடுத்துக்கிட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடரை தனியாக கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். பால் பவுடரை கொஞ்சமாக தண்ணி விட்டு சூடான தண்ணியில் கரைச்சிக்கிட்டாலும் சரி, இல்லை பால்லையே சேர்த்து அதை அடித்து கரைச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, சேர்த்துக்கலாம். அப்போ உங்களுக்கு நல்லா திக்காக கிடைக்கும். நீங்கள் பசும்பால் வாங்கும் பொழுது அது திக்காக மாறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். பேக்கெட் பால் பார்த்திங்கன்னா பசும்பாலை விட ரொம்ப திக்கான பால் கூட கிடைக்கும். அப்படி இருக்க பாலாக இருந்தால் சீக்கிரமாகவே நமக்கு ரெடி ஆகிடும். நீங்கள் டைம் சேவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது போல் செஞ்சுக்கோங்க. இல்லைனா இந்த பாலை காலையில் நல்லா சுருங்க காய்ச்சி வச்சுட்டு நீங்கள் ஈவினிங் பாயசம் செய்யும்பொழுது கூட எடுத்து செஞ்சுக்கலாம். நம்மளோட டைமை பொறுத்து தான் நம்ம இதை எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத டிசைட் பண்ணிக்கலாம். இப்போ பால் நல்லா சுருங்க காய்ச்சி வந்திருக்கு. அதாவது நம்ம சேர்த்த ஒரு லிட்டர் பால் கிட்டத்தட்ட முக்கால் லிட்டர் அளவுக்கு அது சுருங்கணும். அடிப்பிடிக்காமல் இது போல் கலந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சோம் இல்லைங்களா சேமியா, சுடுதண்ணியில் போட்டுட்டு அது இந்த அளவு நமக்கு வெந்திருக்கும். அதாவது சேமியாவை தனியாக வேக வைக்கக்கூடாது, ஜஸ்ட்டு அந்த கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஓரமாக வச்சுருந்தோம். இப்போ அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டி சேமியாவை எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் நூறு கிராம் அளவுள்ள கற்கண்டு சேர்த்துருக்கேன். இதனோடையே மூணு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பவுடர் இருந்தாலுமே நம்ம தனியாக கூட சேர்த்துக்கலாம். இந்த கற்கண்டை இது போல் நல்லா பவுடராக சேர்த்துக்கோங்க. உங்களோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நூறு கிராம்லேருந்து நூற்றி ஐம்பது கிராம் வரைக்கும் நீங்கள் சர்க்கரையோ இல்லை கற்கண்டோ சேர்த்துக்கலாம். கற்கண்டை நல்லா பொடியாக செஞ்சுட்டு இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். பால் நல்லா காஞ்சி வந்துட்டுருக்கு. மேலே பாருங்கள் அந்த ஏடெல்லாம் எவ்வளோ நல்லா படிஞ்சு வந்திருக்கு. இது போல் பால் சுருங்க காயணும். பால் நல்லா சுருங்க காய்ச்சிட்டு நம்ம பாயசம் செஞ்சாதான் அது பாயசத்துக்கு ஒரு நல்ல கூடுதல் சுவையை தரும் நமக்கு. இப்போ நல்லா இது சுருங்கிடுச்சு. இந்த சமயத்தில் பொடிச்சு வச்சுருக்க கற்கண்டை சேர்த்துக்கலாம். நீங்கள் நினைக்கலாம் கற்கண்டு ஏன் நம்ம சேர்க்கணும், சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம்ல அப்படின்ட்டு. கற்கண்டு இல்லாத பட்சத்தில் நீங்கள் சர்க்கரை சேர்த்து செய்யலாம். ஆனால் கற்கண்டு சேர்த்து செய்யும்பொழுது இதனோட சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் சில ஃபங்க்ஷன்ஸ்லலாம் சாப்பிட்ருப்பீங்க, பாயசத்தோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அதுக்கு காரணம் இந்த கல்கண்டா கூட இருக்கலாம். இதனோட இன்னொரு ஒரு ஸ்பெஷல் பொருள் நம்ம சேர்க்க போகிறோம். இது சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, சேர்த்தா நல்ல சுவையே இது தரும். கண்டென்ஸ்டு மில்க் தான். நீங்கள் எந்த பிராண்டில் வேணாலுமே வாங்கிக்கோங்க. நான் இன்றைக்கி குறைவான அளவு தான் சேர்க்குறேன், அதாவது ஐம்பது எம்எல் தான் சேர்க்குறேன். ஒரு லிட்டர் பால் எடுத்தோம் இல்லைங்களா, அதுக்கு.
நீங்கள் நல்லா திக்காக வரணும் பாயசம், சீக்கிரம் நமக்கு வேலை முடியணும் அப்படின்னா அரை லிட்டர் அளவு பால் சேர்த்துட்டு அதில் இரநூறு எம்எல் அளவுள்ள கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துக்கலாம். கண்டென்ஸ்டு மில்க் சேர்க்குற மாதிரி இருக்கும் பொழுது சர்க்கரையோட அளவு பார்த்து சேருங்க. ஏன்னா கண்டென்ஸ்டு மில்க்லேயும் இனிப்பு அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா சேமியா, அந்த சேமியாவை இதில் சேர்த்துடலாம். சேமியா அந்த கொதிக்கிற தண்ணியிலேயே நல்லா வெந்துட்டுருக்கும். சேமியாவை நம்ம நல்லா வேக வைக்கணும் இப்போ அப்படிங்கிற அவசியமே இல்லை. கற்கண்டு சேர்த்தா அஞ்சு நிமிஷம் கழித்து சேமியா சேர்த்தோம். சேமியா சேர்த்தா அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இது இந்த பாலில் ஸ்டவ் ஆன் பண்ணி கொதிச்சாலே போதும். நிறைய நேரம் வேக வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த சமயத்தில் சார பருப்பு சேர்த்துக்கலாம். பாதாம் கீர்க்கெல்லாம் நம்ம பயன்படுத்துவோம்ல அந்த பருப்பு தான். இதை வறுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க முந்திரியை இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா திராட்சை கூட நெய்யில் வறுத்து சேர்த்துக்கலாம். பாதாம் பருப்பு சேர்த்துக்கலாம். நட்ஸ் எல்லாம் நம்மளோட விருப்பம்தான். இந்த கன்சிஸ்டன்சியும் நம்ம சேர்த்த பொருளும் தான் இதுக்கு ரொம்பவே முக்கியம். அந்த பதம் கரெக்டாக நீங்கள் செய்யும் பொழுது அதனோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பாயசத்தை இதே மெத்தடில் நீங்கள் செய்யும் பொழுது அட்டகாசமான சுவையில் வரும். லாஸ்ட்டில் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணும் பொழுது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நெய் இதில் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கறதுனால பாயசம் நல்ல மணமாக இருக்கும். சிலருக்கு நெய் வாசனை அவ்வளவா பிடிக்காது. அப்படி இருக்கிறவங்க நெய்யை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது போல் மெத்தடில் இந்த பாயசம் செஞ்சு சூடாக குடிக்கும் பொழுதும் ரொம்ப சுவையாக இருக்கும். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு மாறின பிறகு கூட சாப்பிடலாம். அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சேமியா பாயசம் நீங்கள் ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சு ரெண்டு மூணு நாளைக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. சுவையான சேமியா பாயசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இதே போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.